சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதி ஏற்போம் விஜய். பெரியாரின் 146வது பிறந்த நாளையொட்டி தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்தார். ஜாதி மத ஆதிக்கம் மூட பழக்க வழக்கங்களால் விலங்கிடப்பட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர் பெரியார் என்று நினைவு கூர்ந்தார். பகுத்தறிவு பகலவன், தென்னகத்தின் சாக்ரடீஸ் என்று போற்றப்பட்ட அவரது பிறந்த நாளில் சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதி ஏற்போம் என்று கூறினார். பல்லடம் அருகே விபத்து. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து திருச்சி டு கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஒரு வழி பாதையில் சென்ற கார் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி உள்ளது. மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த கார் மீது அபராதம் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். டெல்லியின் புதிய முதல்வர் யார்? டெல்லி புதிய முதலமைச்சர் யார் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நண்பகல் 12 மணிக்கு வெளியாகியுள்ளது. இன்று காலை நடைபெறும் ஏஏபி எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் அக்கட்சியின் புதிய சட்டமன்ற குழு தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இன்று மாலை 4 மணிக்கு துணைநிலை ஆளுநரை சந்திக்க முதல்வர் எதிர்பால் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு புதிய முதல்வருக்கான எம்எல்ஏக்களின் ஆதரவு கடிதத்தையும் வழங்குகிறார். 1949 முதல் 2024 வரை திமுக சாதித்ததும் சருகியதும். 1949இல் ஆரம்பிக்கப்பட்ட திமுக இன்று பவள விழாவை கொண்டாடுகிறது. சுதந்திரத்திற்கு பிறகு 20 ஆண்டுகள் டிஎன் அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸை வீழ்த்தி 1967இல் ஆட்சியை பிடித்து திமுக இந்தியாவில் ஒரு மாநில கட்சி முதல் முறையாக ஆட்சியை பிடித்த வரலாற்று சாதனை படைத்தது. 1971இல் வரலாற்று வெற்றி 10, 1991இல் படுதோல்வி என அரசியல் ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் மாநில கட்சிகளின் குவாட் ஆக தனது பயணத்தை தொடர்கிறது. தட்கல் டிக்கெட் கட்டண விதி தெரியுமா? ரயிலில் பயண தேதிக்கு முந்தைய நாளில் டிக்கெட் முன்பதிவு செய்ய தட்கல் வசதியை ரயில்வே வழங்கி வருகிறது. இதற்கான முன்பதிவு காலை 10 மணிக்கு தொடங்கும். தட்கலுக்கு சாதாரண கட்டணத்தை விட 100 முதல் 500 வரை கூடுதலாக செலுத்த வேண்டி இருக்கும். தட்கல் டிக்கெட் உறுதியான பின் கேன்சல் செய்தால் பணம் திருப்பி தரப்படாது. வெயிட்டிங் லிஸ்டில் இருப்பவருக்கு 60 ரூபாய் போக மீத பணம் தரப்படும் ரயில்வே. 6 சார் பதிவாளர் அலுவலகங்களில் ரெய்டு. தமிழகத்தில் 6 சார் பதிவாளர் அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்தினர். குடியாத்தம், விக்கிரவாண்டி, பொன்னேரி, திருக்கோவிலூர், காடாம்புலியூர், கடலூர், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட இடங்களில் இந்த சோதனை நடைபெற்றது. இந்த சோதனையில் கணக்கில் வராத 11.93 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. சார் பதிவாளர் அலுவலகங்களில் சோதனை தொடரும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.